2022 முதல் கடந்த ஆண்டு வரை பிரதமர் மோடியின் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்திற்கு 258 கோடி ரூபாய் செலவாகியுள்ளதாக தகவல். உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலை வெளியிட சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இடைக்கால தடை. திருப்பூர், கோவை மாவட்ட விசைத்தறி உரிமையாளர்கள் 3வது நாளாக வேலை நிறுத்தம். 100 கோடி ரூபாய் துணி உற்பத்தி பாதிப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு 320 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 66,160 ரூபாய்க்கு விற்பனை. மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் மாநிலத்தின் உரிமை பிரச்சினை என முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. நடப்பாண்டில் கோடைக்காலம் மிகவும் உக்கிரமாக இருக்கும். சென்னையில் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்கும் என தகவல். சூதாட்ட கைபேசி செயலி விளம்பரத்தில் நடித்ததற்காக காவல்துறை எந்த அறிவிக்கையும் அனுப்பவில்லை என நடிகர் பிரகாஷ்ராஜ் விளக்கம். சென்னை திரிசூலம் பகுதியில் இன்ஸ்டாகிராம் சமூக வலைத்தளம் மூலம் கஞ்சா விற்பனை செய்த திரிபுராவை சேர்ந்த இளம் பெண் கைது. வீட்டுக்கடன் மோசடிக்கு உடந்தையாக இருந்ததாக புகார். நடிகர் விஷாலின் தங்கை கணவர் உம்மிடி கிருதிஷ் மீது நடுவண் புலனாய்வுத்துறை வழக்கு. அமெரிக்காவில் கல்வித்துறையை கலைக்கும் ஆணையில் கையெழுத்திட்டார் அதிபர் ட்ரம்ப். கல்வி திட்டத்தை மாநிலங்கள் மேற்கொள்ள நடவடிக்கை.